பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற பனுவலோர் தேடுகின்ற செல்வமே, நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, என்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வம், நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற பாடு நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால், அத்தனென்று நின்னை பக்தி செய்த பனுவல், அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால்,
அத்தனென்று நின்னையே பக்தி செய்து பணுவலா.
பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன், சிந்தை அன்பு சேரவே,
நைந்து நின்னை நாடினே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன்.
சிந்தையன்பு சேரவே நைந்து நின்னை நாடினே.
வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பம் தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே.
வந்து வந்து இன்பமே வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே,
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே, அண்டரண்டம் யாவும்,
நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே. தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையும். தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அன்னை போரருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே.
அன்னை போலருள் மிகுந்து
மண்ணும் ஞான வரதனே. என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே. என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவன். என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் அசதோ மா சத்கமய தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யுங் மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களை விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிறைந்ததுமான பசுமையான மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதியிலுள்ள பீமாசங்கர் ஜோதிர்லிங்கத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம்.
ஓம் நம சிவாய.
கானகத்தின் கைலைநாதன் என்றும் ஜோதிர்லிங்கங்களில் முக்கியமான லிங்கமாகவும் அதே போன்று சுயம்பு லிங்கமாகவும் பல பெருமைகளோடு கூடிய பீமாசங்கர் லிங்கத்தை பார்ப்பதற்கு முன் அவருடைய ஆரத்தியை தரிசிக்கலாம் வாருங்கள். மேற்கொண்ட பீமாசங்கர் ஆலயமானது 3 மண்டபங்களாக கட்டப்பட்டுள்ளது. அதாவது புகு மண்டபம், அர்த்த மண்டபம், சபா மண்டபம் என்று கட்டப்பட்டு கடைசியாக கருவறையில் இறைவன் தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவுக்கு கருவறையின் நேராக 2 நந்தி பெருமான்கள் அமர்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு காட்சி கொடுத்த வண்ணம் இருக்கின்றனர். அதோடு இங்கு எண்ணற்ற சிறிய தெய்வீக சன்னதிகளும் இருக்கின்றன. இங்கு வரும் பக்தர்கள் அனைத்து தெய்வங்களை வழிபட்டு 2 நந்தி பெருமானையும் வழிபட்டு பின்னர் பார்வதியை தரிசிக்க செல்கின்றனர். அவ்வாறு பக்தர்கள் பார்வதியை தரிசனம் செய்த பின்னர் பீமாசங்கர் ஜோதிர்லிங்கத்தை தரிசிக்க செல்கின்றனர். அன்பான பக்தர்களே, இங்கு பீமாசங்கர் லிங்கம் எவ்வாறு உருவானது, அதற்கு ஏன் பீமாசங்கர் என்று பெயர் சூட்டப்பட்டது என்பதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. அதேபோல் இந்தியாவில் பீமாசங்கர் என்ற பெயரில் எண்ணற்ற ஆலயங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றன. உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் நனிதால் என்ற இடத்தில் முக்தேஸ்வர் என்ற பெயரில் பீமாசங்கர் இருக்கின்றார். அதேபோன்று அசாமில் குவஹாட்டி பக்கத்தில் பீமாசங்கர் என்ற ஒரு ஆலயம் இருக்கின்றது. அதை காட்டிலும் ஆந்திராவில் மேல் கோதாவரி பாயும் பகுதியில் பீமாவரம் என்ற பெயரில் பீமாசங்கர் ஆலயங்கள் இன்றும் பக்தர்கள் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். ஆனால் இன்று மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனே அருகிலுள்ள பீமாசங்கர் ஜோதிர்லிங்கத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். இந்த லிங்கத்திற்கு பீமா என்ற பெயர் எவ்வாறு வந்தது என்பதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. புராணங்களில் எண்ணற்ற இடங்களில் பீமா என்ற பெயர் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக Mahabharata த்தை நாம் எடுத்துக்கொண்டால் பஞ்ச பாண்டவர்களில் பீமன் முக்கியத்துவம் பெற்றவராக இருக்கின்றார். அதே போன்று ராமாயணத்தில் கும்பகர்ணனுக்கும் கார்க்கிடேயி என்பவருக்கும் மகனாக பீமன் பிறக்கின்றார். இத்தகைய பீமருடைய பெயர்தான் இங்கு பீமா ஜோதிர்லிங்கமாக அழைக்கப்படுகின்றது. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதிகாலத்தில் கும்பகர்ணனுக்கும் கார்க்கிடேயிக்கும் மகனாக பீமன் பிறக்கின்றான். கும்பகர்ணன் ராமாயண போர்க்களத்தில் இறந்த காரணத்தினால் பீமனுக்கு நாடும் பதவியும் அதிகாரமும் இல்லாமல் போய்விடுகின்றது. மீண்டும் அந்த நாட்டையும் அதிகாரத்தையும் பதவியும் பெற வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகளாக பிரம்ம தேவரை நோக்கி பல கடும் தவங்களை இருந்து வருகின்றான். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் பிரம்மதேவர் தரிசனம் பீமனுக்கு கிடைக்கின்றது. பிரம்மதேவரை கண்டவுடன் பீமன் நமஸ்காரம் செய்து பல வரங்களை பெறுகின்றான். அதே போன்று பல சக்திகளையும் பெறுகின்றான். இத்தகைய சக்திகளை பெற்றவுடன் பீமனுக்கு அகங்காரமும் ஆணவமும் வருகின்றன. இதன் காரணத்தினால் பகவானுடைய பக்தர்களுக்கு இடையூறு செய்தும் கஷ்டங்களை கொடுத்தும் தொந்தரவுபடுத்திய வண்ணம் இருக்கின்றான். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் என்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று அதிகாரத்தோடு ஆணையிடுகின்றான். இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் மகாராஷ்டிராவில் மானஸ் மலைத்தொடரானது மிக பசுமையாக காட்சியளிக்கின்றது. அங்கு பிரியதர்மன் நீதி நெறியோடும் தர்மத்தோடும் அவன் ஆட்சி செய்வதால் அங்குள்ள மக்களும் பக்தர்களும் ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் பிரியதர்மன் சிவபக்தன் ஆவான். அதனால் தினசரி சிவபூஜை செய்யாமல் அவன் எதையும் செய்வதில்லை. இதை கேள்விப்பட்ட பீமன் உடனே மன்னன் பிரியதர்மன் மேல் படையெடுக்கின்றான். படையெடுத்த பின்னர் பிரியதர்மனை சிறையில் அடைத்து அவன் என்னவெல்லாம் செய்கின்றான் என்பதை இந்த காணொளி வாயிலாக எல்லோரும் காணலாம் வாருங்கள்.
தீவிர சிவபக்தனுமான பிரியதர்மன் என்பவரை சிறைப்பிடிக்கிறான் பீமன். அவரை சிறையில் அடைத்து கொடுமைகள் பல செய்கிறான். கொடுமைகளுக்கு ஆளான பிரியதர்மனும் அவரது மனைவியும் சிறையில் இருந்தபடியே சிவலிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்து வருகின்றனர். தங்களின் துன்பத்தை போக்குமாறு சிவபெருமானை குறித்து வேண்டி வருகின்றனர். இதை அறிந்த பீமன் கடும் கோபம் கொண்டான். தனது ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு பிரியதர்மனை கொல்ல சிறைக்கு வந்தான். அங்கு சிவபூஜை செய்து கொண்டிருந்த பிரியதர்மன் மீது ஆயுதத்தை ஏவினான். அப்பொழுது லிங்கத்திலிருந்து வெளிப்பட்ட சிவபெருமான் அவனது ஆயுதத்தை தனது திரிசூலத்தால் உடைத்தெறிந்தார். சிவபெருமானிடம் போரில் ஈடுபட்ட பீமனை தனது நெற்றிக்கண்ணால் ஈசன் பஸ்பமாக்கினார். பின்னர் பிரியதர்மன் தான் பூஜித்த இந்த லிங்கத்தில் ஜோதியாக தங்கியிருந்து என்றென்றும் மக்களை காக்குமாறு வேண்டிட அவ்வாறே சிவபெருமான் அந்த லிங்கத்திலேயே ஜோதி வடிவில் ஐக்கியமாகி பக்தர்களை இன்று வரை காத்து வருகின்றார்.
மேற்கொண்ட நிகழ்வானது பல யுகங்களுக்கு முன்னால் நடந்தது. அதேபோன்று உலகமானது பல மாற்றங்களாலும் இயற்கை மாற்றங்களாலும் பின்னர் அவை கானகம் போன்று காட்சியளிக்க தொடங்குகின்றது. இதன் காரணமாக சிவபூஜை இல்லாமல் சிவபெருமான் கானகத்தில் அவர் வீற்றிருக்கின்றார். இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் 13ஆம் நூற்றாண்டில் அப்பகுதியில் மலைவாழ் மக்கள் குடி பெயர்கின்றனர். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் பாட்டிலால் என்பவர் அப்பகுதியில் ஆடு மாடுகள் மேய்த்து கொண்டிருக்கின்றார். அதே சமயத்தில் மரங்களை வெட்டி விறகாக அவர் விற்பனை செய்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு நாள் அந்த கானகத்தில் இந்த ஜோதிர்லிங்கத்தை அவர் பார்த்து விடுகின்றார். அதன் பின்னர் அப்பகுதியை சுத்தம் செய்து சிறிய பூஜையை நடத்துகின்றார். அதன் பின்னர் இங்கு ஒரு அதிசய லிங்கம் இருக்கின்றது என்பதை அங்குள்ள சமுதாய தலைவரிடம் சொல்கின்றார். இதன் காரணமாக 1766இல் தீட்சித பட்டர் வர்த்தன் என்பவரால் ஜீர்ணோத்தாரணம் என்ற ஒரு விழா நடத்தப்படுகின்றது. அதன் பின்னர் சத்ரபதி வீரஜிவாஜி ஆட்சி காலத்தில் இந்த லிங்கத்திற்கு ஆலயம் கட்டப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆலயத்திற்கு வேண்டிய வருமானம் கிடைக்க வேண்டும் என்பதால் கரோஷி என்ற கிராமத்தை இந்த ஆலயத்திற்காக கொடுத்து விடுகின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய காலத்தில் பல அற்புத வேலைப்பாடுகளோடு கூடிய ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டு எல்லா பக்தர்களும் வணங்கிய வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த பீமாசங்கர் ஜோதிர்லிங்க ஆலயத்தை நாமும் தரிசிக்கலாம் வாருங்கள்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
மேற்கொண்ட ஆலயமானது இந்தோ ஆசியா கலாச்சாரத்துடன் கட்டப்பட்டது. இதனுடைய கோபுரமானது வாழைப்பூ கூம்பு வடிவத்தில் காணப்படுகின்றது. 12 ஜோதிர்லிங்கங்களில் முக்கியமான லிங்கமாக கருதப்படுகின்றது. அதேபோன்று எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவுக்கு தினசரி 3 வகையான அபிஷேகங்கள் இந்த சிவலிங்கத்திற்கு செய்யப்படுகின்றது. அதாவது லங்குவா அபிஷேகம், ருத்ரா அபிஷேகம், நீர் அபிஷேகம் என்று பல அபிஷேகங்களோடு சிறப்பு வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறு பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் இந்த லிங்கத்திற்கு சிறப்பு வழிபாடு செய்தும் பின்னர் சிறப்பு அபிஷேகம் செய்தும் சிவபெருமானுடைய அருளை பெற்று இன்றும் வளமோடு பல பக்தர்கள் வாழ்ந்த வண்ணம் இருக்கின்றனர். இவ்வாறு பீமாசங்கர் ஜோதிர்லிங்கத்தை தரிசித்த பக்தர்கள் மலைமேல் உள்ள பீமா நதியை தரிசிப்பதற்காக செல்கின்றனர். அன்பான பக்தர்களை, பீமாசங்கர் ஜோதிர்லிங்கத்தின் பக்கத்திலுள்ள பீமா நதி எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதி காலத்தில் பீமன் என்பவன் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான். அந்த தவத்தின் காரணமாக பல வரங்களை பெற்று பல சக்திகளையும் பெறுகின்றான். அத்தகைய வரங்களையும் சக்திகளையும் அதர்ம வழியில் செலவழித்து பல பக்தர்களுக்கு கஷ்டங்களையும் துக்கங்களையும் கொடுத்து வந்தான். இதன் காரணமாக பக்தர்களும் முனிவர்களும் சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்கின்றனர். சிவபெருமானே, தாங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றனர். சிவபெருமானும் பக்தர்களை காப்பாற்றுவதற்காக மானஸ் மலைத்தொடரில் சிவபெருமானுக்கும் பீமனுக்கும் சண்டை நடக்கின்றது. அவ்வாறு நடக்கின்ற சமயத்தில் சிவபெருமான் உடம்பிலிருந்து வேர்வை துளிகள் மானஸ் மலைத்தொடரில் விழுகின்றது. அதுவே பீம நதியாக உருவாகி அந்த இடங்களை வளமாக்கி கொண்டு இருக்கின்றன. இத்தகைய புனிதமான நதியும் பாவங்களை போக்கக்கூடிய அந்த நதி ஆரம்பமாகும் இடத்தை பார்ப்பதற்காக பல பக்தர்கள் பல மைல்கள் நடந்து சென்று பல மலைகளை கடந்து சென்று அந்த புனிதமான பீமா நதியை அவர்கள் தரிசிக்கின்றனர். அத்தகைய புனிதமான பீமா நதியை இப்போது நாம் பார்க்கலாம் வாருங்கள்.
சிவாய நமக, ஓம் சிவாய நமக, சிவாய நமக, ஓம் சிவாய நமக, சிவாய நமக, ஓம் சிவாய நமக, சிவாய நமக, ஓம் சிவாய.
மேற்கொண்ட பீமா நதியானது சிவபெருமான் பீமனால் சண்டையிடப்பட்ட காரணத்தினால் அந்த நதி உருவானதால் அதற்கு பீமா நதி என்று அழைக்கின்றனர். இத்தகைய பீமா நதியானது பல வருடங்களாக அப்பகுதியை பசுமையாக வைத்திருக்கின்ற காரணத்தினால் அங்கு மூலிகை மரங்களும் மூலிகை செடிகளும் மிக அதிகமாக வளர்ந்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக அப்பகுதி மலைவாழ் மக்கள் மூலிகை செடிகளையும் மூலிகை வேர்களையும் மூலிகை பழங்களையும் அறுவடை செய்து இங்கு வரும் பக்தர்களுக்கு விற்பனை செய்து அவர்கள் வாழ்வாதாரமாக இன்றும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். இத்தகைய புனிதமான பீமா நதியானது மானஸ் மலைத்தொடரில் மேலேயுள்ள போவகிரியில் ஆரம்பிக்கின்றது. அவ்வாறு அங்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த பீமா நதியானது பல மைல்கள் பாய்ந்து சந்திரபாகா நதியோடு கலக்கின்றது. பின்னர் கர்நாடகா மாநிலத்தின் ராய்ச்சூர் வழியாக அந்த நதியானது இறுதியாக ஆந்திரா மாநிலத்திலுள்ள கிருஷ்ணா நதியோடு கலக்கின்றது. இவ்வாறாக மகாராஷ்டிராவில் தொடங்கப்பட்ட அந்த நதி பல மைல்கள் பாய்ந்து பலதரப்பட்ட மக்களை புனிதப்படுத்திய வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இவ்வாறு அந்த நதியானது பல இடங்களில் பாய்ந்து பலதரப்பட்ட மக்களின் பாவங்களை போக்கிய வண்ணம் இன்றும் இருக்கின்றது. இதை காட்டிலும் இன்னொரு அதிசயம் என்னவென்றால், அந்த பீமா நதி பாய்கின்ற பகுதிக்கு சற்று மேலே சென்றோமென்றால் அங்கு குப்தா பீமா லிங்கா என்று ஒரு லிங்கம் இருக்கின்றது. இத்தகைய லிங்கம் மிக சுயம்பு லிங்கமாக அதிசயமாக காணப்படுகிறது. இதன் அற்புதம் என்னவென்றால், பீமா நதிநீரானது அந்த சிவலிங்கத்தில் பட்டு கீழே வந்த வண்ணம் இருக்கின்றது. எப்போதுமே அந்த நீரானது அபிஷேக தோற்றத்தோடு இன்றும் காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றது. இத்தகைய குப்த லிங்கத்தை பார்ப்பதற்காக பல பக்தர்கள் மானஸ் மலைத்தொடர் மேல் சென்று குப்தலிங்கத்தை வழிபட்டு பல சாதனைகள் செய்து சிவபெருமான் ஆசீர்வாதத்தோடு இன்றும் பல பக்தர்கள் வளமோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். இவ்வாறு இங்கு வருகின்ற பக்தர்கள் குப்தா லிங்கத்தையும் பீமாசங்கர் லிங்கத்தையும் தரிசனம் செய்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய பீமாசங்கர் ஜோதிர்லிங்கத்தின் கருவறையின் முன்னால் ஆமை உருவம் பொறிக்கப்பட்ட விக்கிரகம் காணப்படுகின்றது. இந்த விக்கிரகம் எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அற்புதமான விக்கிரகமாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இங்கு பல வகையான விழாக்கள் கொண்டாடிய வண்ணம் இருக்கின்றனர். அதேபோன்று சிவராத்திரி நாளில் பல நாட்கள் இந்த ஆலயத்தில் சிவராத்திரி விழா நடப்பது ஒரு வழக்கமாக இருக்கின்றது. இத்தகைய பல அதிசயங்கள் நிறைந்த பீமா நதி, குப்தலிங்கம், பீமா ஜோதிர் லிங்கத்தை நாம் பார்க்க வேண்டுமென்றால் முதலில் சென்னைக்கு செல்ல வேண்டும். சென்னையிலிருந்து பூனே என்ற இடத்திற்கு செல்ல வேண்டும். பூனேயிலிருந்து பேருந்து மார்க்கமாக பீமா ஜோதிர்லிங்கம் எங்கு உள்ளது என்று பல பக்தர்கள் கேட்டறிந்து அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய ஆலயத்தை பற்றி பல நூல்கள் பெருமையாக பேசப்படுகின்றன. உதாரணமாக சிவமகா புராணம், குரு சரித்திரம், சிவலீலா மிருதம் என்று பல சிவபுராணங்கள் இந்த ஆலயத்தை பற்றி மிக பெருமையாக பேசுகின்றது. அதே போன்று மேற்கொண்ட பீமாசங்கர் ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பெற்று பலர் வளமோடு வாழ்ந்து வருகின்றனர். உதாரணமாக கௌசிக் முனிவர், விஸ்வாமித்திரர், ஆதிசங்கரர், பிரியதர்மன் என்று பல பக்தர்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். மேற்கொண்ட பக்தர்களைப் போல் பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் பெற வேண்டுமென்றால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பீமாசங்கர் ஜோதிர்லிங்க ஆலயத்திற்கு சென்று அவரை தரிசனம் செய்வது மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தால் என்றும் எப்போதும் ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் பெற்று எப்போதும் வளமோடு வாழ எல்லா வல்ல பீமாசங்கர் ஜோதிர்லிங்கத்தை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.